Welcome to green rich plus YouTube channel. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 350 ரூபாயில் தினந்தோறும் வருமானம் 1000 ரூபா முதல் 3000 வரைக்கும் வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு தான் இந்த சேனல் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம க்ரீன் ரிச் ப்ளஸ் சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கான் ஆல் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கம்பெனியோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி வின்னர்ஸ். இந்த ஹாப்பி வின்னர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கம்பெனி சேலம் தலைமையிடமாக கொண்டு கடந்த ஒரு 3 வருடங்கள் இயங்கிட்டு இருக்குது. ஸோ அது வந்து ஒரு ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. எம்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சேலம் தலைமையிடமாக தான் இருக்காங்க. இப்போ வந்து சற்சமயம் ஃபாரினில் இருக்கிறாரு. ஸோ கம்பெனி வந்து சேலம் லொக்கேஷன் தான். அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்கள் வேணால் ரீட் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் வந்து 4 டைப்ஸ் ஆஃப் இன்கம் கொடுக்குறாங்க. என்ன ரெஃபரல் இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ வந்து பைனரி இன்கம் மட்டும் தான் இப்போ கொடுத்துருக்காங்க. அதாவது பேர் கமிஷன் இன்கம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. டெய்லி ஒரு ஐடிக்கு வந்து 10 பேர் சீலிங் லிமிட் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பேன் கார்டுக்கு வந்து 3 ஐடி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்கம் டெய்லியும் இருக்குது. ரீபர்ச்சேஸ் இன்கம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் கொண்டு வரணும்னு சொல்லிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்ளைன் ஷேரிங் இன்கம், அப்ளைனில் எவ்வளோ இன்கம் வரும் அந்த இன்கம் வந்து ஷேரிங் பண்ணுற ஆப்ஷன் வந்து ஃபியூச்சரில் வந்து வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பேர் கமிஷன், அதாவது பைனரி இன்கம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இதில் பேர் இன்கம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜாயின் பண்ணுற 350 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராடக்ட் கொடுத்துறாங்க. என்ன ப்ராடக்ட் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் கொடுக்குற 350 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டு பாலில் செஞ்ச ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சோப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா 2 சோப்பு கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. ஒரு சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா 125 கிராமுக்கு 2 சோப்பு கொடுத்துருவாங்க. அதோட எம்ஆர்பி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 175 ரூபா. ஸோ 175 2 சோப்பு பார்த்தீங்கன்னாக்கா 350 ரூபா வருது. ஸோ கொடுத்த காசுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் கையில் கொடுத்துட்றாங்க. ஸோ சோப்பு நானும் வாங்கி யூஸ் பண்ணேன், நல்லா வாசனையாக நல்லா இருக்குது, நல்லா ரொம்ப ஃபேராக இருக்குது. ஸோ நல்ல ஒரு கொடுக்குற காசுக்கு நம்ம வந்து சோப்பு கொடுத்துட்றாங்க. ஸோ உங்களுக்கு சோப்பு வேணாம் அப்படிங்கிறதுக்கு அடிஷ்னல் ஒரு ஆப்ஷன் வந்து ரெட் ஆலோவேரா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆலோவேரால் செஞ்ச ஷாம்பு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க. தவிர இப்போ மெயினாக சோப்பு தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கொடுத்துக்கிற காசுக்கு ப்ராடக்ட் கொடுத்துட்றாங்க. 350 ரூபா மதிப்புள்ள சோப்பு உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ சோப்பு வந்து கொடுத்து நீங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பேர் இன்கம் தான் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க. ஜாயின் பண்ணிட்டு ரைட் சைடில் ஒருத்தர் ஏன்னு சொல்லி நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க, பின்னு சொல்லி ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சோப்பு வந்து கொரியரில் உங்களுக்கு டோர் டெலிவரி கொரியரில் உங்களுக்கு வீட்டுக்கு போய் சேர்த்துரும். ஸோ ஒரு ஜோடி கமிஷன், ஒரு பேர் கமிஷன் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட் டைம் மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரைட் சைடில் 1, லெஃப்ட் சைடில் 2 ஐடி வரணும். ஸோ 2:1 இல்லை 1:2ங்கிற ரேஷியோவில் நீங்கள் பண்ணாக்கா ஒரு பேருக்கு உங்களுக்கு 100 ருபீஸ் பேர் கமிஷன் ரிலீஸ் ஆயிரும். ஒன்லி பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட் பேர் மட்டும் தான் அந்த ஆப்ஷன் வருது. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பேருக்கு வந்து 100 ருபீஸ் கொடுக்குறாங்க. டெய்லி சீலிங் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 10 பேர் 10 பேர் கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னாக்கா 10 பேர் வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா வருமானம். ஸோ உங்களுக்கு ஒரு பேன் கார்டுக்கு 3 ஐடி பண்ணுவோம், டெய்லி ஒரு 3000 இன்கம் பார்க்கலாம். அதில் ஒரு பேன் கார்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3 ஐடி போகலாம். இப்போ 3 ஐடிக்கு ஒரு ஐடிக்கு 1000 ரூபா, 3 ஐடிக்கு 3000 ரூபா. அப்போ மாதம் ஒரு 90 ரூபா வருமானம் கொடுக்கலாம். ஒரு 350 ரூபா, ஒரு ஐடிக்கு 350, 3 ஐடிக்கு சேர்த்து நீங்கள் ஒரு இன்கம் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ஒரு இன்கம் மாதம் ஒரு 90,000 வரைக்கும், 90,000 வரைக்கும் நீங்கள் இதில் வருமானம் பார்க்கலாம்.
ஸோ என்னென்ன ப்ராடக்ட் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஒரு சோப்புடைய மதிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டேன். ஸோ எனக்கு கொடுக்குற காசுக்கு பொருள் கொடுத்து சின்ன அமௌண்ட்டு இன்றைக்கி காலேஜ் பசங்களாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் இல்லாமல் ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சின்ன சின்ன பார்த்தீங்கன்னா சின்ன ப்ராடக்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வச்சு பார்த்தீங்கன்னா சின்ன அமௌண்ட்டில் நல்ல ஒரு பெரிய வகையான வருமானம் மாதம் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ஒரு 90, 1 லட்சம் நியரஸ்ட் ஒரு 1 லேக் வரைக்கும் இன்கம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. சிறிய முதலீட்டில் பெரிய வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு கிடைச்சிருக்குது. சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 350 350. இது வந்து ரெஃபரல் இன்கம் வந்து இப்போ இன்னும் கொடுக்கல. ஒன்லி பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு பேர் வந்து 2:1 அப்படிங்கிறதுல கொடுக்குறாங்க. அடுத்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார் எவ்ரி நெக்ஸ்ட் ஒரு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட் பேருக்கு மட்டும் 2:1, அடுத்தது ஒவ்வொரு பேர் வந்து 100 ருபீஸ் உங்களுக்கு பே அவுட் ரிலீஸ் ஆயிருது. பவர் லேக் வந்து கேரி ஃபார்வர்டுன்னு சொல்லியிருக்காங்க. பவர் லேக் வந்து carry forward daily ceiling limit வந்து மேக்ஸிமம் 10 பேர் வரைக்கும் உங்களுக்கு இன்கம் கொடுக்குறாங்க. அதனால் ஒரு ஐடிக்கு 1000 ரூபா. டெய்லி கட் ஆஃப் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12 AM to 12:59 PM வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்குது. டெய்லி பே அவுட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டெய்லியுமே pay out next day bank working டேவில் வந்து உங்களுக்கு அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் ஆயிரும். அட்மின் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15% வந்து டிடெக்ட் ஆகி உங்களுக்கு அட்மின் சார்ஜ் வந்து 5% வந்து கிடைக்குது. அதை பே அவுட் எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 300 வந்தால் தான் உங்களுக்கு பே அவுட் ரிலீஸ் ஆகும். ஒரு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 300 ருபீஸ் வந்தால் உங்களுக்கு பே அவுட் ரிலீஸ் ஆகும். பர் மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர், பேன் கார்டெலாம் கொடுத்து நீங்கள் ஐடி ஓப்பன் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் 3 ஐடி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பேன் கார்டுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கம்பல்சரி வந்து ரெஃபர் வந்து ஏஐடியும் ஏ டீமும் பி டீமும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும் தான் உங்களுக்கு இன்கம் இதில் கிடைக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் கொடுத்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைனரி இன்கமே ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம கம்பெனியோடைய பார்த்தா ஹாப்பி வின்னர்ஸ் கம்பெனியுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஷோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ சோப்பு ஆட்டுப்பாலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்ல ஒரு உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக தோலுக்கு ஸோ நல்ல ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஷைனிங் கொடுக்கும், நல்ல ஒரு அழகு கொடுக்கக்கூடிய நல்ல ஒரு சோப்பு, நல்ல வாசனையாக இருக்குது. நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ எல்லாம் உங்களுக்கு வந்து ஆலோவேரா ஷாம்பு இருக்குது, 2 ஆப்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுனா கம்பெனியுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் வந்து அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பேமெண்ட் ப்ரூஃப் வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களை அப்ளேட் உங்களுக்கு யார் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு வந்து ஐடி வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு பே அவுட் கொடுத்துருவாங்க. பே அவுட் பேமெண்ட் அனுப்பிச்சு உங்களுக்கு பின் நம்பர் கொடுத்து நீங்கள் ஐடி வந்து ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஸோ சேலம் உஜ்ஜீவன் பேங்க் தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இல்லை உங்களுக்கு QR கோடுனா இந்த QR கோடு ஜிபே நீங்கள் ஸ்கேன் பண்ணி கூட பேமெண்ட் பண்ணிவிட்டு பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு வந்து கம்பெனியுடைய அட்மின் அனுப்பிச்சிட்டிங்கனாலும் அவங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண லீடர் அனுப்பிச்சிட்டாலும் சரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐடி கிரியேட் பண்ணி போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ ஐடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீயாக பண்ணி அதுக்கப்புறம் டாப் அப் பண்ணுற ஆப்ஷன் தான். ஸோ நல்ல ஒரு டீம் நம்ம செட் பண்ணிக்கலாம் அதில். ஸோ கம்பெனி வந்து பேமெண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி பேமெண்ட் ப்ரூஃப் கேட்குறீங்க. ஸோ பேமெண்ட் ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஸ்டெப் பை ஸ்டெப் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஆர்டிஜிஎஸ் வந்து பேமெண்ட் பண்ணிக்கிறாங்க. 850 ரூபா, 765 ரூபா, 1700 ரூபா, 1275 ரூபா, 255 ரூபா மாதிரி payment different payment daily cut ஆஃபில் பேமெண்ட் அனுப்பிச்சாங்க. இது வந்து பேமெண்ட் ப்ரூஃப் அன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேமெண்ட் ப்ரூஃப் உங்களுக்கு நான் உங்களுக்கு ஷோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா டே பை டே உங்களுக்கு பேமெண்ட் கம்பெனியில் அனுப்பிச்சாங்க. இது பேமெண்ட் ப்ரூஃபு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனி ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. என்ன ஆஃபர்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க, இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஜாயின் பண்ண ஒரு 7 நாளில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரைட் சைடில் ஏ டீமில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐடியும் பி டீமில் வந்து ஒரு ஐடியும் கொடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து இமீடியட்டாக உங்களுக்கு வந்து நீங்கள் கட்டின 350 ரூபா அமௌண்ட் வந்து கேஷ் பேக் உங்களுக்கு திருப்பி ரிட்டன் உங்களுக்கு கொடுத்துறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பைனரி இன்கம் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து கம்பெனியுடைய ஆஃபராக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் எவ்வளோ நாள் இருக்குது தெரியல, விரைவில் இந்த ஆஃபர் முடிய போது டீம் டெவலப் பண்ணுறதுக்காக நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள் யூஸ் பண்ணிங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வாங்கி ஒரு ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா ஏ டீம் பி டீம் கொடுத்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே அடுத்த நாளே வந்து கேஷ் பேக் அமௌண்ட் வந்து போட்ட அமௌண்ட் உடனே 350 ரூபா உங்களுக்கு ரிட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ அதெல்லாம் பைனரி இன்கம் எடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனியே இருக்க டீம் லீடர்ஸ் வளர்கிறதுக்காக இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களாம் ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணிருக்காங்க. உங்கள் ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு டெலிவரி ஆயிருக்குது. ஸோ அவங்களாம் நம்ம மகளிர் டீமு இன்றைக்கெலாம் பக்கத்தில் மகளிர் டீமில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வாய்ப்பு நல்லா கிடச்சிக்குது உங்களுக்கு. ஸோ இவங்களாம் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு நல்லா ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ கம்பெனியுடைய இது பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி உங்களுக்கு உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணி referral link, right side referral link, left side referral link, அந்த லிங்கை டச் பண்ணி உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ அவங்க வந்து அந்த லிங்கை டச் பண்ணி ஐடி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின் நம்பர் கம்பெனிக்கு பேமெண்ட் பண்ணி பின் வாங்கி நீங்கள் வந்து ஐடி ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். ஸோ தினந்தோறும் பார்த்தீங்கன்னா வருமானம் டெய்லியும் பார்த்தீங்கன்னா ஒரு 350 ரூபா இவ்வளோ பெரிய வருமானம் இருக்குது. இந்த பிஸ்னஸ் ஜாயின் பண்ணும்போது இமீடியட்டாக நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பரோ இல்லை ஸ்க்ரீனில் உங்களுக்கு நம்பர் தெரியும். ஸோ அந்த நம்பருக்கு இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணி இந்த பிஸ்னஸை ஜாயின் பண்ணுறதுக்கான லிங்க் வாங்கி நீங்கள் இமீடியட்டாக பேமெண்ட் பண்ணி பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம க்ரீன் ரிச் ப்ளஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும், செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தது நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். மீண்டும் மருத்துவ வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.